உன் இதழில் இருந்த கேள்வி ஒன்றுக்கு என் பார்வையில் இருந்த மவுனம் ஒன்று பதில் சொன்னது. ஒட்டாத வார்த்தைகள் ஒதுங்க, இடையில் அமைதி இளமையாக இருந்தது. நீ பேசாத நாட்களில் நான் என்னையே தெரிந்து கொண்டேன், எவ்வளவோ புரிந்து கொண்டேன். நான் எழுதாத கவிதையை நீ படித்தாய் கருவிழியில். நீ சொல்லாத காதலை ஏன் சொன்னாய் ஒரு பழியில்? மவுனம் தான் பாலம், அதில் நடந்து வந்தது நம் காதல். நான் தான் பாவம், இதில் கடந்து போனது உன் சாயல். புரிந்து கொள், வார்த்தைகள் யாவற்றையும் புரிய வைக்காது. மவுனங்கள் எதையும் விட்டு வைக்காது.